மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த Chennai Silks.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
V V D, eighty years of legacy in consumer goods.
கடகராசி அஷ்டம சனியிலிருந்து விடுபடுறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு ஆண்டு எப்படி இருக்க போகுது மேம்?
மறுஜென்மம் எடுக்க போகிறாங்க கடகராசிக்காரங்க. ஏன்னா ரொம்ப எமோஷ்னலான ஒரு டு பி ஃப்ராங்க் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே கடகம் நல்லா இல்லை. ஸோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா ஒரு நல்ல டைம்குள்ளே போகிறாங்கன்னு தான் சொல்லலாம். வரலாறு காணாத பணத்தை கடகம் பார்க்க போகுது. ஸோ என் கரியர்லேயே நான் இவ்வளோ பணத்தை பார்த்ததில்லை, என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் இவ்வளோ ப்ராஃபிட் நான் பார்த்ததில்லைங்கிறது பழம் நழுவி பாலில் விழுந்து மொத்தமும் சேர்ந்து வாயில் விழுந்த கதையாக ரொம்பவே ஒரு ஃபேவரபுளான ஒரு வருடம் தான்.
கேட்கவே சந்தோஷமா இருக்கு மேம்.
ஆமாம், ரொம்ப ரொம்ப ஃபேவரபிள், எக்ஸ்ட்ரீம்லி குட். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டாங்கன்னா லைஃப் செட்டில்டு. கடகராசி பெண்கள் தன்னுடைய பெயரில் சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு அட்வான்டேஜாக கடகராசி பெண்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டான விசுவாவசு வருடத்துக்கு பின்னாடி நிறைய தங்கம் சேரும். இந்த தமிழ் புத்தாண்டு கடகராசிக்கு பொதுவாக இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுக்கும். ஸோ பொதுவாக இப்போ தமிழ்நாட்டு அரசியல்லே மக்களுக்கு என்ன தேவை? பொதுவாக ஒரு நல்லவராக இருக்கிறாரா, பேசிக்காக நல்லா ஓட்டு விழுதோ இல்லையோ, நல்லவர்னா நல்ல பேர் வாங்கிடுவார். ஸோ அந்த தன்னுடைய நல்ல குட் ரைட்ஸை காட்டி அரசியலில் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கடகராசிக்கு இருக்குது. எந்த அளவுக்கு வந்து இவங்க பெண் தெய்வத்தை வந்து கட்டியமாக பிடிச்சிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு லைஃப் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த வருடம் அமையும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பிறக்க போகிற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு ஆண்டு கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை பேசுவதற்காக ஜோதிடர் முத்துக்குமாரி மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
கடகராசி அஷ்டம சனியிலிருந்து விடுபடுறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு ஆண்டு எப்படி இருக்க போகுது மேம்?
மறுஜென்மம் எடுக்க போகிறாங்க கடகராசிக்காரங்க. ஏன்னா ரொம்ப எமோஷ்னலான ஒரு ராசி கண்டக சனி. இப்போ நம்ம அஷ்டம சனியை தான் பிரபல்யமாக பேசுகிறோம். பட் டு பி ஃப்ராங்க் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே கடகம் நல்லா இல்லை, இதுதான் உண்மை. ஸோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா ஒரு நல்ல டைம்குள்ளே போகிறாங்கன்னு தான் சொல்லலாம். முக்கியமான ஒரு குறிப்பு என்னென்னா, வரலாறு காணாத பணத்தை கடகம் பார்க்க போகுது. ஸோ என் கரியர்லேயே நான் இவ்வளோ பணத்தை பார்த்ததில்லை, என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் இவ்வளோ ப்ராஃபிட் நான் பார்த்ததில்லைங்கிறது நானா எனக்கா இதெல்லாம் நடக்குது, நல்லது நடந்துகிட்டே இருக்கும்போது நமக்கு ஏதாவது தப்பாக நடந்துருமோ அந்தளவுக்கு ஒரு நெகட்டிவாக கூட யோசிக்கிற அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடக்க போகுது. பாக்கியஸ்தானத்தில் மூணு கிரகம் இருக்குது இந்த வருஷம் பிறக்கும்போது, சுக்ரன், புதன் அண்ட் சனி. ஸோ டபுள் டமாக்கா தான், எதையுமே ஒன்றா யோசிச்சா அது ரெண்டாக கிடைக்க போகுது. பழம் நழுவி பாலில் விழுந்து மொத்தமும் சேர்ந்து வாயில் விழுந்த கதையாக ரொம்பவே ஒரு ஃபேவரபுளான ஒரு வருடம் தான்.
கேட்கவே சந்தோஷமா இருக்கு மேம்.
ஆமாம், ரொம்ப ரொம்ப ஃபேவரபிள், எக்ஸ்ட்ரீம்லி குட். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டாங்கன்னா லைஃப் செட்டில்டு.
அந்தளவுக்கு பாசிட்டிவாக இருக்கும் கடகத்துக்கு.
மேம், இப்போ வந்து கடக ராசியில இருக்க குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள், மேற்கல்வி சார்ந்த விஷயங்கள் அது எப்படி இருக்க போகுது மேம்?
கடகராசியில் பொதுவாக ஒரு குழந்தை இருக்குனாலே அதுக்கு பெரியவங்களுக்குள்ள அறிவு இருக்கும். வீட்டில் உள்ள அப்பாவே அந்த குழந்தைகிட்ட ஏதாவது கேட்டு செய்யலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சூட்டிப்பாக இருக்கும். எல்லா விஷயமும் தெரியும், பெரியவங்க மாதிரி பேசும், லாயர் மாதிரி பேசும், பாயிண்ட்டு பிடிச்சி பேசும். ஸோ அதுக்கு ஏற்கனவே அறிவு இருக்கும். இந்த வருடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அஷ்டம சனியில் வந்து குழந்தைங்களுக்கு நிறைய சோம்பேறித்தனமும் மந்தத்தன்மையும் இருந்திருக்கும். இப்போ ஒரு பிரிஸ்க் வந்திருக்கும், கொஞ்சம் ஸ்பீடாக ஓட ஆரம்பிப்பாங்க. மெதுவாக நடந்ததுக்கு சேர்த்து ஸ்பீடாக ஓட ஆரம்பிப்பாங்க. இளைஞர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா தனக்கு என்ன தேவைங்கிற புரிதலை கடகராசி இளைஞர்கள் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் தெரிய வரும். எனக்கு இதுதான் தேவை, இதுதான் என்னுடைய பாத் அப்படிங்கிற ஒரு கிளியர் இன்சைட் கிடச்சி அதில் பயணிக்க ஆரம்பிப்பாங்க.
மேம், இப்போ கடக ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த வருஷம் எப்படிப்பட்ட வருஷமா இருக்கும்?
கடக ராசியில் உள்ள பெண்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா ராசிநாதனான சந்திரன் இந்த தமிழ் புத்தாண்டான விசுவாவசுக்கு அப்புறம் பௌர்ணமி நிலையில தான் இருக்கிறாரு. இன்ஃபேக்ட் அந்த புத்தாண்டு அன்னைக்கே சந்திரன் வந்து பௌர்ணமி நிலையில இருக்க தான் இந்த வருடமே பிறக்குது. கடகராசி பெண்கள் தன்னுடைய பெயரில் சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க ஒர்க்கிங்காக இருந்தால் அவங்களே வாங்குவாங்க. இல்லை நான் ஒர்க்கிங் விமனாக இருந்தால் கணவன் மூலியமா அப்பா மூலியமாவோ ஒரு சொத்து அவங்க பேரில் ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு அட்வான்டேஜாக கடகராசி பெண்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டான விசுவாவசு வருடத்துக்கு பின்னாடி நிறைய தங்கம் சேரும். தங்கமே என்ன இல்லை, இவ்வளோ நாள் தங்கமே என் வீட்டில் தங்கலைன்னு சொல்கிறவங்களுக்கு கூட தங்கம் வரும். தங்கம் தங்குறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
மேம், இப்போ கடக ராசிக்காரங்க திருமணத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அது எப்படி இருக்கும்? திருமணத்துக்கு பிறகு இருக்கவங்களா இருந்தா திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
அஃப்கோர்ஸ் பாக்கிய சனி தான். பன்னிரெண்டாம் இடமான இல்லறத்தில் வர குரு இருக்கிறார். அப்போ தாம்பத்திய ஸ்தானமுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. கடகத்துக்கு இந்த தமிழ் புத்தாண்டான விசுவாவசு வருட பிறப்புங்கிறது திருமணத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குது. ஸோ நினச்சபடியே அலையன்ஸ் ஃபிக்ஸ் ஆகுறது, பாக்கியஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால அப்பா மூலமாக ஒரு அலையன்ஸ் வர்றது, அப்பா உங்கள் மனசை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு அலையன்ஸை ஃபிக்ஸ் பண்ணி தர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லாயிருக்கும். ஒருவேளை எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுனாலுமே அஷ்டம சனியில் கண்டிப்பாக கல்யாணம் ஆயிருக்கும். அஷ்டம சனி வந்து கல்யாணத்தை கெடுக்க மாட்டார். ஆனால் கல்யாணத்தை கொடுத்து கல்யாணத்தில் பிரச்சனையை கொடுத்துருப்பாரு. ஸோ அந்த பிரச்சனைகள் வந்து சார்ட் அவுட் ஆகும். ஸோ கடகராசிக்கு குறிப்பாக இன்லாஸ் மூலமாக ஏதாவது பிரச்சனை இருக்குது, கணவன் கூட பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகளையுமே சார்ட் அவுட் பண்ணுறதுக்கான வருடம் இந்த வருடமாக அமையும்.
மேம், இப்போ கடக ராசிக்காரங்க வந்து நம்ம வேலையில இருக்கோம், நம்ம வந்து சொந்தமா ஒரு தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தாங்க அப்படின்னா அவங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பிறப்பு சரியான ஒரு டைமா இருக்குமா மேம்?
இந்த தமிழ் புத்தாண்டு கடகராசிக்கு பொதுவாக இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுக்கும். என்ன காரணம் அப்படின்னா பன்னிரெண்டு அப்படிங்கிறது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதன் மூலமாக வரக்கூடிய லாபத்தை குறிக்கக்கூடிய இடம். பன்னிரெண்டில் இங்கே ஆல்ரெடி யார் இருக்கா? குரு இருக்கிறார். அப்போ ஒரு சுபகிரகம் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் போடக்கூடிய முதலீடுக்கு நல்ல லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடும். அந்த குரு யாருன்னா தொழில்காரகன், ஆறாம் அதிபதி. அப்போ தொழிலில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் தொழில் மூலமாக ரெட்டிப்பு லாபம் அப்படிங்கிறது கடகத்துக்கு பாசிபிள்.
மேம், இப்போ கடக ராசிக்காரங்க வந்து அரசியல்ல இருக்காங்க, அரசியல் வந்து அவங்களுக்கு சாதகமா இருக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயமும், போட்டித் தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்க மாணவர்கள் அவங்களுக்கு வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயமும் சாத்தியமா இருக்குமா மேம்?
பொதுவாக கடகராசிக்காரங்களுக்கே அரசியல் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஜென்ரலாக அரசியலில் இல்லைனாலுமே அரசியலை பற்றி அதிகமாக படிக்கிறது, தெரிஞ்சுக்கிறது, அரசியல் பேசுகிறதுல இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு அரசு அதிகாரி ஆகணுங்கிற வைராக்கியம், ஆசைங்கிறதெல்லாம் நிறையா இருக்கும். அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த வருஷம் சாதகமான ஒரு வருடம் தான். இவங்களுடைய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டே இவங்களுடைய எமோஷன்ஸ் தான். நெகட்டிவும் இவங்களுடைய எமோஷன்ஸ் தான். அந்த எமோஷன்ஸ் கூட பப்ளிக் லைஃப்பில் ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல வருடம் தான். ஸோ மக்களை எந்த இடத்துல டச் பண்ணணுமோ அந்த இடத்துல டச் பண்ணி ஓட்டு வாங்குறதுக்கான அத்தனை ஒரு பிராப்தமும் கடகராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஈஸியாக அடுத்தவங்களோட அன்பை சம்பாதிச்சிருவாங்க. ஸோ பொதுவாக இப்போ தமிழ்நாட்டு அரசியல்லே மக்களுக்கு என்ன தேவை? பொதுவாக ஒரு நல்லவராக இருக்கிறாரா, பேசிக்காக நல்லா ஓட்டு விழுதோ இல்லையோ, நல்லவர்னா நல்ல பேர் வாங்கிடுவார். ஸோ அந்த தன்னுடைய நல்ல குட் ரைட்ஸை காட்டி அரசியலில் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கடகராசிக்கு இருக்குது. நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணும் பட்சத்தில் கவர்மெண்ட் எக்ஸாம் கண்டிப்பாக கிளியர் பண்ணுவீங்க. ஏன்னா ஒன்பதில் என்னதான் இருந்தாலும் சனி இருக்கிறதுனால எஃபர்ட்ஸுக்கு ரிசல்ட்டை கொடுப்பாரு சனி. அதனால் கண்டிப்பாக வேலையும் கிடைக்கும்.
கண்டிப்பா மேம். இப்ப கடகராசிக்காரங்களினுடைய உடல் சார்ந்த விஷயங்கள் அதெல்லாம் எப்படி இருக்கும் மேம்?
வயிறு சம்மந்தப்பட்ட டைஜஷன் ப்ராப்ளம் கடகத்துக்கு கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப கம்மி வயசு, இந்த வயசுலேயே எனக்கு எதுவுமே டைஜஸ்ட் ஆக மாட்டேங்குதுன்னு புலம்பிட்டு இருக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. அதே மாதிரி back pain, joint pains, arthritis இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் கடகராசி யங்ஸ்டர்ஸே ஆட்படக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருந்திருக்கும். அஷ்டம சனியில் என்ன பண்ணியிருக்கோம்னா அடிக்கடி உடம்புல ஏதாவது ஒரு தொந்தரவு, ஹாஸ்பிட்டல்லாம் போயிருக்க மாட்டாங்க. ஹாஸ்பிட்டல் போகிற அளவுக்கு சீரியஸ் இல்னஸ் கிடையாது. பட் டே டு டே லைஃப்பை பாதிச்சுக்கிட்டே இருக்கும். எனக்கு அங்கே வலிக்குது, இங்கே வலிக்குது, வயிறு சரியில்லை, இதுக்கு போய் டாக்டர்கிட்ட உட்காரவும் முடியாது. ஸோ இந்த மாதிரி நிலமையில தான் கடகம் ஓடிட்டு இருப்பாங்க. அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீவ் ஆகி ஒரு சுமூகமான நல்ல உடல் ஆரோக்கியத்துக்குள்ளே கடகம் போகக்கூடிய வருடம் தான் இந்த தமிழ் புத்தாண்டு.
மேம், கடக ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிற பல விஷயங்கள் நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த வருஷத்தை இன்னும் அவங்க சிறப்பாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும், அவங்களுடைய வாழ்வியல்ல என்னென்ன மாதிரியான விஷயங்களை ஆட் பண்ணிக்கணும் மேம்?
சக்தி வழிபாடு பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. சக்தி வழிபாடுனா என்ன? அம்மன் வழிபாடு. எந்த அளவுக்கு வந்து இவங்க பெண் தெய்வத்தை வந்து கட்டியமாக பிடிச்சிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு லைஃப் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த வருடம் அமையும். ஸோ பக்கத்தில் இருக்க அம்மன் கோவில், எந்த அம்மனும் இல்லை உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அம்மன், மனசுக்கு பிடிச்ச அம்மன். பொதுவாகவே கடகத்துக்கு பெண் தெய்வங்கள் மேலே ஈடுபாடுங்கிறது அதிகமாக இருக்கும். அதுவும் இந்த மாரியம்மன், காளியம்மன் இந்த மாதிரி உக்கிர தெய்வங்கள்லாம் இவங்களுக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்ச தெய்வங்கள். உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை தைரியமாக போய் எந்த கோயில் இருந்தாலும் அங்கே போய் பாருங்கள். மனதுக்கு பிடித்த தெய்வத்தை கடகம் அணுகும்போது, அது பெண் தெய்வமாக இருக்கும்போது, அந்த தெய்வத்தை இறுக்கமாக பிடிக்கும்போது கடகத்துக்கு வெற்றி அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாசிபிள். என்ன மாதிரியான ஒரு வாழ்வியல் பரிகாரம் இவங்க பண்ணலான்னா, யாராவது கோவிலுக்கு போகிறாங்க, இல்லை ஆன்மீக பயணம் போகிறாங்க, அவங்களுக்கு வசதி கிடையாது, இல்லை கோவிலில் உழவார பணி பண்ணுவாங்க, அவங்களுக்கு வசதி கிடையாதுன்னா அவங்களுக்கு இவங்களால முடிஞ்ச பொருளுதவியை செய்யும் பட்சத்தில் வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறும்.
மேம், கடக ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு ஆண்டு என்ன மாதிரியான நன்மைகளை செய்ய போகிறது, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்திருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு இந்த நேரத்துல நன்றி சொல்லிக்கிறோம்.
நன்றி.
நன்றி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
V V D, eighty years of legacy in consumer goods.